அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடத்தில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைய போகின்றன, அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் தமிழ் புத்தாண்டில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது. ஏனென்றால் நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளிலும் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான மாற்றத்திற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதால் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்த ஒரு ஆண்டிற்கு மிகவும் சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடத்தின் துவக்கத்தில் ஒன்பதாம் இடத்தில் வலம் வருகிறார். ஒரு மாதத்தில் மிக வலுவாக கர்மஸ்தானம் ஆகிய பத்தில் நுழைந்து நான்கு மாதத்திற்கு பிறகு அதிசார பயிற்சியாக லாபஸ்தானத்தில் அமர்கிறார். லாபத்தில் வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து பின்னர் மீண்டும் கர்மஸ்தானமாகிய பத்தில் அமர்கிறாருங்க. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் உறுதியாகவே மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் கைகூடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எவ்வித தடையுமின்றி உங்களை வந்து சேரப்போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வாய்ப்புகள் முழு சுபகிரகமான குருவின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் குரு பகவான் லாபத்தில் அமரும் போது உச்சம் பெறப்போகிறார். உச்சம் பெறக்கூடிய குருவின் அமைப்பால் நினைத்த காரியம் அனைத்திலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான காரிய தடையுமின்றி உங்களை வந்து சேருகிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் உறுதியாக இந்த தருணத்தில் விலகும். அதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடும். நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்ற இனிமை நிறைந்த வாய்ப்புகள் எவ்விதமான சிரமமும் இன்றி இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூட போகிறது. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை போன்றவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சிரமங்கள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பல்வேறு வகையான பணிகளில் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் குரு பகவான் பல்வேறு வகையான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த வருடத்தில் வலம் வரப்போகிறார். அது மட்டுமல்லாது இயற்கை உபகிரகமாக குரு பகவான் இருக்க அவருக்கு நேர் எதிராக சனி பகவான் இந்த தருணத்தில் திருக்கணிதத்தின்படி கண்டச்சனியாக அமர்ந்திருக்கிறார். ஆனால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இந்த வருடம் முழுவதும் பெரும்பாலும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று யூன ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில்தான் வலம் வருகிறார். எனவே உறுதியாகவே சனியின் அமைப்பால் நிறைவான முன்னேற்றம் உண்டு. இந்த வருடத்தின் இறுதியில்தான் அவர் சப்தமத்தில் நுழைகிறார். எனவே சனி பகவான் பெரும்பாலும் சிறப்பான நன்மையையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறார். எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் உறுதியாகவே விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் சிறப்பாக அமைவதோடு மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்ற வாய்ப்புகளை சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் சற்று சாதகமாகவும் சாதகமற்ற சூழலையும் உருவாக்கக்கூடிய இந்த வேளையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பல்வேறு வகையான விஷயங்களில் நிறைவாகவே அமைய போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் நிறைவாக உருவாக்கி கொள்ள முடியும். உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் சிறப்பாக அமைவதோடு வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். ஏனென்றால் மிகவும் வலுவாக இந்த வேளையில் சப்தமஸ்தானத்தில் வலம் வந்த ராகு இந்த வருடம் துவங்கிய சில தினங்களிலேயே திருக்கணிதத்தின்படி யோகஸ்தானமாகிய ஆறில் நுழைகிறார். கேது ஜென்மத்தை விட்டு விலகி விரயத்தில் நுழைகிறார். இப்படி நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பில் அதிரடியான மாற்றம் ஏற்படும் போது வாக்கிய பஞ்சாகமத்தின்படி மூன்று மாதங்களுக்கு பிறகு முழுமையாக யோகஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் வலு சேர்க்க போகின்றன. எனவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் கன்னிராசிக்காரர்களுக்கு சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் மனதிற்கு பிடித்த இனிமையான சூழலை உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் அள்ளி கொடுக்க போகிறது. எனவே துணிச்சலுடன் பல்வேறு வகையான பணிகளை செயல்படுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் எளிதில் காரிய வெற்றி கிடைக்கும். புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான சந்தர்ப்பத்தை யோகஸ்தானம் ஆகிய ஆறில் நுழையக்கூடிய ராகு அற்புதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக செவ்வாய் இந்த வருடத்தின் துவக்கத்தில் லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். அதை தொடர்ந்து விரயம், ஜென்மம் ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து என பல இடங்களை வலுப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பு அதிரடியான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த தருணத்துல புதிதாக நிலம், வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். மாநில அரசின் சலுகை, விவசாயம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட திருப்திகரமாக அமைய போகிறது. புதிய யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை செவ்வாய் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். விளையாட்டு துறையிலும் சாதனை புரியக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது. சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் பனிரெண்டு அல்லது பதிமூன்று முறை வலம் வந்தாலும் பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே நெருக்கடிகளை தவிர்த்து சிறப்பான வளர்ச்சியை இந்த வேளையில் உறுதியாக சந்திப்பதோடு மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்று வலம் வருகிறார். அதற்கு பிறகு பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வந்தாலும் பெரும்பாலும் ராசியின் அதிபதியான புதனுக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் எடுத்த காரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிடைக்கும். தடை தாமதங்களை விலக்கி சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திப்பதோடு மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் என்று இருக்கக்கூடிய காரியங்களை விலக்க முடியும். சுக்கிரன் உச்சம் பெற்று இந்த வருடத்தின் துவக்கத்தில் வலம் வருகிறார். அதற்கு பிறகு பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான வருமானத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. கன்னிராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கொடுப்பதால் பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகும். ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியான புதனின் அமைப்பால் எடுத்த காரியம் அனைத்திலும் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி கிடைப்பதோடு உச்சம் பெறக்கூடிய தருணத்தில் பல வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று இந்த வருடம் துவங்கியதிலிருந்து தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக பெரிய அளவிலான நெருக்கடியும் தடைகளும் விலகி புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கன்னிராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த வருடத்தில் நிச்சயம் கிடைக்கும்.